நியாயமாய் வாழவும் வழியுமில்லே. இது அநியாயம், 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 அநியாயம். இந்த ஆட்சியிலே இது அநியாயம், அநியாயம். இந்த ஆட்சியிலே இது அநியாயம்.
தஞ்சமென்று வந்தவரை தாய் போல ஆதரித்து வஞ்சகரின் செயல்களுக்கு வாழ்முனையில் தீர்ப்பளித்து அஞ்சாத நெஞ்சில் அன்புக்கு இடம் கொடுத்து அரங்காக்கும் மக்களிடம் பார்த்த விந்தையை சொல்லட்டுமா? அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிக்குது என் கண்ணிலே. நான் அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிக்குது என் கண்ணிலே.
ஆச்சு காலங்கட்டு போச்சு, கட்டே கட்டு மீறலாச்சு காலங்கட்டு போச்சு. உருவம் நீயே அம்மா எங்கள் தாயே, ஆனந்த வாழ்வே அமைவதும் உன்னாலே அவனியிலே, அமைவதும் உன்னாலே அவனியிலே. அன்பின் உருவம் நீயே அம்மா எங்கள் தாயே, ஆனந்த வாழ்வே அமைவதும் உன்னாலே அவனியிலே, அமைவதும் உன்னாலே அவனியிலே. கருணையை நாடி கனிவுடன் பாடி உருகிடும் உள்ளமோ உலகினில் கோடி. கருணையை நாடி கனிவுடன் பாடி உருகிடும் உள்ளமோ உலகினில் கோடி. உன்னை நம்பும் உள்ளம் தன்னில் துன்பம் சூழாமல், உன்னை நம்பும் உள்ளம் தன்னில் துன்பம் சூழாமல் உனது.